ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து பெரிய ப்ராப்ளமாக மாட்டிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். நானும் இன்றைக்கி போடணும், உங்களுக்கு நாளைக்கு போடணும், இது ஒரு அவேர்னஸாக கூட இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து போட்டணும் போட்டணும் மீண்டு வந்துடணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் என்னால் இதுலேருந்து மீண்டு வரவே முடியல. அப்படியே என்னை மண்ணோட மண்ணை போட்டு அமுக்கிடுவாங்க போல். இதுக்கப்புறம் முடியாது, நம்ம வந்து இதுலேருந்து வெளியே வந்து வீடியோ போட்டால் தான் நம்மளால் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக இன்றைக்கி போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு தான் வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கான ஒரு எவிடன்ஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக இப்போ வந்து சொல்லியிருந்தேன். நாங்கள் போய் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக, இது வந்து நேஷ்னல் ஹைவே, இந்த ரோடு பார்க்குறீங்களா, இது வந்து நேஷ்னல் ஹைவே. நாங்கள் போய் ஒரு அரை மணி நேரமாக கிட்டத்தட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது. அவங்கவங்க அவங்கவுங்க வேலையை தான் பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் நான் எவ்வளோ ஸ்பீட் பண்ணி காட்டியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒருத்தவங்ககிட்ட பணம் வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த பணம் வாங்கினவங்க வந்து இப்போ சில பல இதெல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. எங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குன்னா எங்களுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது, தயவு செஞ்சு பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி நாங்களும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி 1 மந்த்துக்கு முன்னாடி போயிருந்தோம், ஒரு 10 டேஸில் ஏற்பாடு பண்ணி தரோன்னு சொன்ன அவங்க, நான் 10 டேஸ்க்கு அப்புறம் கால் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இப்போ வந்து அவங்க ஒரு டைம் சொல்லியிருக்காங்க. அந்த டைமை வந்து அவங்க நெக்ஸ்ட்டு நாங்கள் போகும்போது அதை சொல்லிடக்கூடாது, நாங்கள் சொல்லவே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. இது ஒரு எனக்கான ஒரு எவிடன்ஸாக கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து நான் பட்டு அனுபவிச்சா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த வயசில் நான் பட்டு அனுபவிச்சனால நான் வந்து சொல்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க 10 வருஷம் பழக்கம், 20 வருஷம் பழக்கம், சொந்த ஊர், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பண விஷயத்தில் உங்கள் பணமாகட்டும் யாருக்காவது வாங்கி கொடுக்குறதாகட்டும் தயவு செஞ்சு தலையிடாதீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே சில விஷயங்கள் புரியும். இந்த வீடியோ எதுக்காக நான் பிளர் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் என்ன அப்படின்லாம் நான் ரிவீல் பண்ண விரும்பலை. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. போன டைம் போனதுக்கும் அவங்க எவிடன்ஸ் இல்லை அப்படிங்கிறனால நாங்கள் அந்த மாதிரி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டைம் எனக்கான ஒரு எவிடன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ரெக்கார்டும் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னா கூட யாரும் அதை நம்ப போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இது வந்து காசு பண விஷயம். ஸோ வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. நாங்கள் போய் நாய் மாதிரி எவ்வளோ நேரம் நிற்கிறோம், நான் எவ்வளோ ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன், இது எல்லாமே உங்ககிட்ட வந்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பிரச்சனை யாரும் போய் மாட்டிக்கிறாதீங்க. அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு 100 பிரச்சனை, 100 பிரச்சனை, 100 பிரச்சனை. அவங்களால தான் எங்களுக்கு இப்போ தலை போகிற பிரச்சனை. இதுக்கு வந்து அவங்க சொல்யூஷன் சொல்கிற மாதிரி இல்லை. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
நீங்க ராங் நம்பர் வைமாங்கிறீங்க.
சரி, நீங்கள் மட்டும் ஃபோன் பண்ணலாமா?
யாரா இருக்கட்டுங்க, கொடுத்தவங்க அப்புறம் ஃபோன் பண்ணாம இருப்பாங்களா?
ஃபோன் பண்ணுறாங்க. சரி, உங்கள்கிட்ட எனக்கு நானே தெரியும். நீங்கள் தான் சொன்னால் தெரியும்.
நம்பர் கொடுத்துட்டு போயிருக்கு. உங்க பையனும் அப்படித்தான் சொல்றாரு, இது கோயம்புத்தூருங்க, ராங் நம்பர் வைங்கிறாரு. எந்த அர்த்தத்துல எடுத்துக்க முடியும் சொல்லுங்க பாப்போம். நீங்க 30 கும்பிட வருவோம், நீங்க வரவும் இல்லை ஒன்றும் இல்லை. ஒரு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுத்து பதில் சொன்னா தானே தெரியும். இப்பயும் நாங்கள் வந்துட்டு போய் மாசமே ஆச்சு.
என்ன பண்ணலாக்கா நீ சொல்லுக்கா. டயனா நீ அன்னைக்கு அப்ப அன்னைக்கு சொல்லி விட்டுருக்கலாம்லக்கா. நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? 10 நாள் பொறுங்கன்னு தானே சொன்னீங்க, ஏற்பாடு பண்ணி தரோன்னு. ஆ, நாங்க என்ன பண்ணட்டும் சொல்லுங்க பாப்போம்.
அவங்ககிட்ட பேசியிருக்கோம், நாங்கள் வருவோம். ஆ
ஒரு சொல் சொன்னதுக்காக நான் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன். ஃபோன் பண்ணேன், ராங் நம்பர் நீங்கள் வைங்கப்பான்னு வச்சிடுறீங்க. நாங்கள் இன்னாரும் சொல்கிறதுக்குள்ள உங்களுக்கும் தெரியறதில்ல, எங்களுக்கும் தெரியறதில்ல.
ஒரு ஆள் கூப்பிட்டா பரவாயில்லப்பா, 100 பேர் பிரச்சனை இங்கே அதிகம்ப்பா.
அண்ணா புரியுதுங்கண்ணா, எனக்கும் புரியுது.
அப்புறம் நீங்கள் போன அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-30 பேர் வந்து பிரச்சனை வந்துட்டு போயிட்டாங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, சரிங்களா?
சரிண்ணா.
கம்ப்ளைண்ட் பண்ணி இது இதாகிட்டு இருக்குது, சரியா?
சரிங்க
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் பொறுங்க. உடனே இது பண்ண முடியாது. எங்கிட்ட இருந்தால் நாங்களே கொடுத்துருவோம், எங்கிட்ட இருந்தால் நாங்களே கொடுத்துருவோம், சரியா?
அண்ணா.
நீங்கள் அதான் நீங்கள் வந்து கம்மியானது என்ன ஏற்பட உங்களுக்கு தெரியும். நீங்கள் அங்கே தான் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமே. டெய்லி இப்போ 3 நாளாக போய் அங்கே போலீஸ் உட்காந்துருக்காங்க, எல்லாருமே உட்காந்துருக்காங்க. டெய்லி பிரச்சனை ஆகிருக்குது. நாங்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
இங்கே எஸ்ஐ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குது, சரியா? கொஞ்ச நாளைக்கு பொறுங்க. என்ன என்னன்னு பார்த்து இது பண்ணுவோம்.
சரி தம்பி, அதுக்குனால நீங்கள் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுத்து
அத்தனை மணி
ஏம்மா,
பதில் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
பேசிட்டீங்கன்னா எனக்கு தெரியலண்ணா.
நான் தான் சொல்கிறேன், ஒரு ஆள் வேணால் பரவாயில்லம்மா, 100 பேர் பண்ணும்போது எப்படிம்மா பதில் சொல்ல முடியும்?
சொல்லுங்க பாப்போம். 100 பேராக இருந்தாலும் நீங்கள் சொல்கிற முறைன்னு ஒன்று இருக்குதுல்ல தம்பி.
ஒரு என்னென்னம்மா பதில் சொல்கிறது? நாங்கள் என்னென்னு பதில் சொல்கிறோம்? அதான் ஒரு நாள் பொறுன்னு சொல்லியாச்சு, ஒரு நாள் பொறுன்னு சொல்லியாச்சு.
அன்னைக்கு நீங்கள் சொன்ன சொல்லுக்கு தானே நாங்களும் பேசாம போனோம்.
கொஞ்ச நாள்னா எவ்வளவு நாள் பொறுக்கணும் அதையாவது நீங்க சொல்லணும். அதுவும் சொல்ல மாட்டேன்.
ஏம்மா
வீட்டை வந்து இப்போ
சொன்னா சொன்ன மாதிரி
எவ்வளோ நாள்னா கொஞ்ச
பூட்டிட்டாங்கண்ணா.
இருக்க முடியாதுன்னு சொல்றீங்க.
நாள்னா ஏன்னா அது ரெடியான நாங்களே கூப்பிடுவோம்மா.
ஆ, ஆனா எப்பங்கண்ணா அதாவது ஒரு டைமுங்கிறது வேணும் இல்லைங்கண்ணா.
ஆ
ரெடியானா நீங்க அதுக்குன்னு 10 வருஷம் ஆகுது.
என்ன
நாங்க 10 வருஷத்துல சாக முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்கள்
ஒரு 3 லட்சத்தை வாங்கி கொடுத்துட்டு நாங்க என்னென்ன
வீடை வந்து நேற்று நான் வந்து பூட்டிட்டாங்கண்ணா. இப்போ நான்
நீங்கள் அதெல்லாம்
பாடுபட்டு இருக்கோம்
என்ன செய்யறது நான்?
பேசாதீங்க, அதெல்லாம் பேசாதீங்கம்மா.
தெரியுங்களா?
அப்படி எதுவும் பேசுங்க.
சொல்லுங்க.
வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், போய் பேசிக்கலாமா. வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், போய் பேசிக்கலாமா. வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், போய் பேசிக்கலாமா. வாங்க.
எங்கேங்க நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு அவசியம்னா இங்க வந்து நாங்க கேட்கணுங்கிறதே இல்லை இல்லைங்க.
என்ன
போலீஸ் ஸ்டேஷன் போகிறதா இருந்தால் நாங்கள் எதுக்கு இங்கே
அதைத்தாம்மா சொல்கிறேன் நான். நான்
எங்களுக்கு என்ன போக
வந்திருக்கோம் சொல்லுங்க
தான் ஏற்கனவே கம்ப்ளைண்ட்
தெரியாமையா சொல்லுங்க பார்க்கலாம்.
பார்ப்போம்.
பண்ணியிருக்குது. ஏன்னா இது பண்ணியிருக்குது, கொஞ்சம் பொறுங்க.
சும்மா வர சொல்ல பார்த்து பேசியிருக்கிறாங்க.
10 வருஷம் 10 வருஷம் 10 வருஷம் அவங்க உட்கார சொல்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு பொறுன்னு தான் சொல்கிறேம்மா. என்ன
அதான்ண்ணா இவ்வளவு நாள் ஒரு 2 மாசம் 3 மாசம் இவ்வளவு நாள் கழிச்சு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேமா அப்படின்னு உறுதி கொடுத்தா பரவாயில்லையே. நீங்க அன்னைக்கு 10 நாள் கழிச்சுட்டு போங்க நாங்க வர்றோம். நாங்க அழுது புரண்டு டெய்லி இங்க மல்லு கட்டிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்.
பஞ்சாயத்து என்ன கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு தான் கம்மியானது, என்ன கொஞ்சம் பொறுங்க அவ்வளோதான் சொல்லிட்டு நான்.
அவங்க பொண்டாட்டி உள்ள இருக்குது, அவங்க அதைத்தான் நானும் சொல்றேன். உங்க அவசரத்துக்கு நீங்க கொடுத்தீங்க.
இப்போ நான் உங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணால் பெரிய பஞ்சாயத்து ஆகி போவீங்க, சரியா?
நான் யாருக்கிட்டையும் கூட நான் சொல்லலை சார்.
நாங்களும் இங்கே குடியிருக்க முடியாது, எல்லாரும் வீட்டை விட்டு தான் வெளியே போகணும் நாங்கள், சரிங்களா?
நாங்கள் யாருக்கிட்டையும் நாங்கள் சொல்லவும் இல்லை.
அதனால என்ன எல்லாம் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு, நீங்கள் இருங்க.
எங்கள் பிள்ளைய வந்து ஒரு சிக்கல்ல இருந்து வெளியே எடுத்து விடுங்க.
அந்த அதை தான் கம்ப்ளைண்ட் பூரா சரியா. நீங்கள் வேற கண்ணாம பிடிக்கிட்டு கிடக்குது. நீங்கள் அன்னைக்கு வந்த சூழ்நிலை வேற, இன்னைக்கு நீங்கள் வந்து நிற்கிற சூழ்நிலை வேற.
ஏன்னா பெரிய இதாக கிடக்குது. இங்கே வருங்க, அவங்க என்னம்மா, அவங்க
நியாயம் செய்யணும்னு நான் தட்டி வச்சுக்க மாட்டேன்.
ஆமா, உங்களை சொல்லவே இல்லை.
வீட்டுக்கு நாங்கள் வர முடியல, அங்கே இதுக்கும் போக முடியல, பஞ்சாயத்து அதாம ஓடிட்டு இருக்கோம். கொஞ்சம் பொறுங்க, பொறுத்து பொறுத்து இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க. ஏதோ ஒன்று இது சரி வரட்டும், சரி வரட்டும், ஏதோ ஒரு வழி வரட்டும். நாங்கள் ஒரு ரெடி ஆகிக்கிறோம். நாங்கள் ரெடியான தான் பண்ண முடியும். நாங்களும் பல வழியில் நாங்களும் யோசனை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சரி இப்படி போனால் சரியாகுமா, இப்படி போனால் சரியாகுமா, நம்ம யோசனை பண்ணிட்டு தான் இருக்கு. எந்த வழியும் எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா நானும் இந்த 3 நாளைக்கு வேலைக்கு போய் எங்கள் அப்பா கேளுங்க, 3 நாளாச்சு வேலைக்கு போய்.
நீங்க உங்களுக்கு இந்த பையன் நான் இது விசிட்டிங் கார்டும் கொடுத்துருக்கேன்.
என்ன வேலைக்கு போக இதாக இருக்கும்.
நீங்க ஒரு ஃபோன் பண்ணா பார்க்கணும் இல்லப்பா.
எல்லாமே இருக்குமா, இல்லைன்னு சொல்லலாமா, எல்லாமே இருக்குது. இந்த ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, நீ என் நம்பர் கூப்பிடுவாங்க, நீ என் கொடுத்த நம்பர் கூப்பிடுவாங்க. காலைலேருந்து 100 போனேன், நீ அந்த நம்பர் கூப்பிடுப்பா.
நீங்க தான் பேசுனீங்க அன்னைக்கு வந்து நான் தான் பேசுனேன்.
நீ
நீங்க தான் கோயம்புத்தூர் வைங்கன்ட்டீங்க.
அதுதான் யாரும் தெரியாம தான் 100 போன் வந்து இப்போ ஒன்றும் இல்லை. அந்த பையனை கூப்பிட சொல்லு, நீ கூப்பிடுப்பா.
அதுக்கு பிறகு நீங்க அப்படி சொல்ல வந்து அவருக்கு ஃபோன் பண்ணேன்.
வேறு காலையில சுவிட்ச் ஆஃப் பண்ண சுவிட்ச் ஆஃப் பண்ண மணிக்கு இருக்கேன், என்னால் பதில் சொல்ல முடியாது. சரிங்களா?
அவருக்கு ஃபோன் பண்ணேன், அவர் ராங் நம்பர் வைமான்ட்டாரு.
நான் அன்றைக்கி என்னன்னா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போகிறது, ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ சரி பண்ணி கொடுக்கலாம்னு நாங்கள் நினச்சோம். இது பல பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் பொறுங்க, சரி பண்ணி கொடுத்துருவோம், கொஞ்சம் பொறுங்க. நீயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, அவங்களும் வந்து நீங்கள் யார் வந்தாலும் யாரும் பேசாதீங்க, நீங்கள் கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் வாரேன்ட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டு நீங்கள் குடியை விட்டுட்டு வைங்கன்ட்டாங்க. நான் வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டாங்க. அங்கேருந்து வந்து ஒரு 3-4 காரில் வந்து பெரிய பிரச்சனை வந்துட்டாங்க. போலீஸ் வந்து போலீஸ்லாம் வந்துட்டாங்க. போலீஸ் வந்து எஸ்ஓ கம்ப்ளைண்ட் பண்ணி ஏகப்பட்ட பஞ்சாயத்து கிடக்குமா. ஏன்னா அவங்க வந்தால் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, இப்போதைக்கு நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நீங்கள் யார் வேணாலும் கூட்டிட்டு வாங்கன்ட்டு இருக்காங்க. நான் நீங்கள் வேணாலும் பேசிட்டு இருக்கேன் நான்.
நீங்க ஒரு தகவல் மட்டும் சொல்லுங்க எங்களுக்கு, எப்பன்னு மட்டும் சொல்லுங்க, எத்தனை மாசம் ஆகுன்னு மட்டும் சொல்லுங்க.
ஏன்னா நீங்கள் எப்படின்லாம் அம்மா எப்படின்னா 5 மாதம் ஆகும்மா. 5 மாதம் கம்மியாக எதுவுமே பண்ண முடியாதும்மா.
இது 6 மாசம் 7 மாசம் ஆகும்.
5-6 மாதம் கண்டிப்பாக ஆகும். இந்த பிரச்சனை சரியாக இருக்குது. 5-6 மாதம் கண்டிப்பாக ஆகும்.
அண்ணா, அதுக்குன்னு 5-6 மாதம் நடு தெருவில் உக்காந்துட்டு இருக்க முடியுமாண்ணா சொல்லுங்க?
நிறைய கேஸ் வேறு நடந்துட்டு இருக்கு, கேஸ் நடந்துருக்கு. அழிக்கணுமா? நான் சொல்கிறது அதிகம் ஏன்னா அதுக்குள்ளேயும் உள்ள அதுக்குள்ளேயும் இந்த பிரச்சனை சரியாயிருச்சுனாக்கா உங்களுக்கு நாங்களே கூப்பிடுவோம். உங்கள் நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த பொண்ணு போன ஹரிதா அனிதான்னு போட்டு கடைசி 237 தானே உங்கள் நம்பரு எல்லாமே நாங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கோம். என்ன நோட்டே இருக்குது, ஒரு நோட்டே போட்டு வச்சுருக்கோம். சரிங்களா?
இல்லைண்ணா.
நாங்களே உங்களை கூப்பிடுவோம். தெருவு சொல்கிறேன், ஆனால் அதுக்குள்ளேயும் தெருவு சொல்கிறேன், ஆனால் அதுக்குள்ளேயும் தெருவு சொல்கிறேன், ஆனால் அதுக்குள்ளேயும் முன்னாடியே இது பிரச்சனை சால்வ் ஆயிருச்சுனாக்கா நானே உங்களுக்கு நாங்களே அங்கே வருவோம். வந்து தான் செய்யணும். இதை வந்து இங்கெல்லாம் செய்ய முடியாது, அங்கே வந்து உட்காந்தாம செய்ய முடியும். அங்கே வந்து உட்காந்தாம செய்ய முடியும். கம்ப்ளைண்ட் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குமா? அவங்க நம்ம என்ன சொல்ல, போலீஸ் அமைதியாக இருக்காங்க, உடனே அவங்க வாங்க வாங்க சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வக்கீல் வச்சுருக்குமா, எல்லாம் பண்ணியிருக்கு. வாரம்மா, கொஞ்சம் பொறுமையாக இருக்குமா, நாங்கள் வாரோம். மொதல் அங்கே வாரக்கு என்ன வழியோ அதை பார்க்குற மாதிரி தான் போங்க. நாங்கள் என்னன்னு பார்த்துட்டு சரி பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட்றோம். கண்டிப்பாக கூப்பிட்றேன் நான். இதுக்கு முன்னாடி சரியானாலும் கூப்பிடுவோம். யாரும் வீட்டுக்கு கூடாது. நீங்கள் யார் வீட்டுக்கு வந்தாலும் நீங்கள் ஸ்டேஷனுக்கு கூட்டி வாங்க, நான் பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பிரச்சனை பண்ணாலும் வந்து நீங்கள் கூப்பிடுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வந்துடுறேன் அப்படின்னு இருக்காங்க.
அதாக்கா சொன்னேன்.
லோன் போட்டுட்டு வீடு கட்ட போறோம் தீபாவளி வரைக்கும் சொல்லியிருக்கிறீங்க.
அப்படிதானக்கா நீ சொன்ன.
லோனு போட்டிருக்கோண்டி, வீட்டை கட்ட வீட்டு வேலை ஆரம்பிக்க போறேன். தர்றேன்னு தாக்கா சொன்னேன். இல்லைக்கா நீ தர்றேன்னு தான் சொன்னேன். லோனை போட்டு அது வீடு கட்டண்டி, அதுக்கு லோன் போட்டிருக்கோம். அந்த காசு வந்தோடனே உனக்கு மாற்றி விட்டுறேன்டின்னு சொன்னக்கா. அப்படிதாக்கா சொன்னேன்.
வீட்டு மேலே லோன் போட்டுருக்கோம்.
ஏக்கா நீ வேற.
லோன் போட்டெல்லாம் லோனெல்லாம் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அது 250 லோன் இதாகிடுச்சு.
நீங்கள் சொல்கிறீங்கன்னா 5 மாதம் 5 மாதத்துக்குள்ளன்னு. அவன் நாங்கள் 5 மாதமே கழிச்சு வரோன்னே வைங்க. சொன்னால் சொன்ன மாதிரி இருக்க முடியுமான்னு நீங்கள் கேட்குறீங்க. சொல்லுங்கண்ணா, நாங்கள் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். எத்தனை நாளைக்கு நாங்கள் பதில் சொல்லட்டும்? நீங்களே சொல்லுங்க. சொல்லுக்கா, நீ ஒரு வார்த்தை சொல்லுக்கா.
சொல்றேன், எனக்கு நம்பர்லாம் இருக்குல்ல, ஃபோன் நம்பர் இருக்குல்ல.
நம்பர் இருக்குக்கா. வேறு 5 மாதம் அப்படின்னு முல்லை ஆனாலும் ஆனதான் அப்படின்றாரு. ஆ உள்ளே ஆனீங்கன்னா உங்கள் கையில் காலில் விழுந்து கூட நான் கும்பிட்டு போயிடுவேன். அதுக்குள்ளேயே கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு 5 மாதத்துக்குள்ளே எப்படியாவது பணத்தை கொடுத்துட்றீங்களா? நீங்கள் என் கையில் கூட தர வேணாம், ஸ்டேஷனில் வச்சு கூட எழுதி கொடுத்துருங்க. எனக்கு எப்படியாவது பரட்டி கொடுத்துட்றீங்களா? சொல்லுக்கா.
வந்து பேசுகிறோம்மா, பேசி சொல்கிறேம்மா, கண்டிப்பாக வரும்மா, பேசி சொல்கிறேம்மா. அம்மா நீங்கள் போங்க, நீங்கள் வாரம்மா, நாங்கள் வந்துக்கிறோம். நீங்கள் பெரிய ஏகப்பட்ட பிரச்சனை கிடக்குமா, விடுமா. வாரம்மா, நான் தான் வாரம் சொல்கிறேன்ல, விடுமா.
அத்தா வாங்க அத்தா.
சரி கொஞ்சம் பாருங்க தம்பி.
ஓ நம்ம திட்டு வழக்கு நம்ம பண்ணதுக்கு இன்னும் இது வேணும், நீங்கள் இதுக்கு மேலே எங்களுக்கு வேணாம்.
இப்போ
ஓ நீங்கள் நிறைய சொன்ன காலம்புறம் என்ன செய்யுது?
எப்போ வரீங்க என்னங்கிறது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
நான் வந்து கண்டிப்பாக கூப்பிடுவோம்மா, கூப்பிடாம இருக்க மாட்டேன், கண்டிப்பாக வந்து கூப்பிடுவோம்மா. வந்து அவங்ககிட்ட வந்து பேசுவோம்மா, பேசி கூப்பிட்றேம்மா, கண்டிப்பாக கூப்பிட்றேம்மா.